எல்லோருக்கும் வணக்கம். பகவத்கீதையிலிருந்து ஒரு பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இது பகவத்கீதையின் சாராம்சம். பகவத்கீதை என்றால் எல்லாருக்கும் நினைவிற்கு வருவது இந்த பொன்மொழி. You are only entitled to the action, never to its fruits. உன்னுடைய வேலை உன் கடமையை செய்வது. உனது வேலை உனது கடமையை செய்து கொண்டே இருப்பது. அதன் பயனை பற்றி கவலைப்படுவது உனது வேலை அல்ல. பின்பு அது யாருடைய வேலை? இறைவனின் வேலை. இறைவன் நமக்கு எந்த நாம் செய்யும் எந்த காரியத்திற்கு எப்பொழுது அதற்கு கூலி கொடுக்க வேண்டுமோ அப்பொழுது க சரியாக ஒரு நொடி கூட தாமதம் இல்லாமல் கூலியை கொடுத்து விடுவான். எனவே நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமது கடமை என்ன? நமது கடமைகளில் ஒன்று நான்கு பேருக்கு நல்லது செய்வது, நான்கு பேருக்கு உதவியாக இருப்பது, நான்கு பேர் பாராட்டும்படி, நான்கு பேர் விரும்பும்படி வாழ்வது. இதை நாம் செய்து கொண்டே இருந்தால், நமது மந்திரங்களின்படி வாழ்ந்து கொண்டிருந்தால், நாம் நான் நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் அன்பு பாராட்டி அவர்களுக்கு நல்லது செய்து அவர்களுக்கு உதவி செய்து நமது வாழ்க்கையை நமது கடமையை கடை கடைபிடித்து நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் இறைவன் நமக்கு தர வேண்டியதை தந்து கொண்டே இருப்பான். இறைவனால் அதை மறுக்க முடியாது. ஏனென்றால் அது ஒரு எழுதப்படாத சட்டம். அது உலகின் நியதி, இந்த இயற்கையின் சட்டம். அந்த சட்டத்தை இறைவன் நிறைவேற்றியே தீருவான். இன்னும் சொல்லப்போனால் இந்த சட்டம் தான் இறைவன் என்று கூட நாம் சொல்லலாம். அதாவது நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும், நல்ல செயலாக இருந்தாலும் சரி, கெட்ட செயலாக இருந்தாலும் சரி, அதற்கு தேவையான பலனை தர வேண்டியது இந்த இயற்கையின் சட்டம், இயற்கையின் நியதி. இறைவனுக்கு அதை விட்டால் வேறு வேலை கிடையாது. எனவே நமது மந்திரத்தை நாம் தவறாமல் பயன்படுத்துவோம். அது என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.